அடிமை பெண் படத்தின் படப்பிடிப்பு ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்து கொண்டிருந்தது. பாலைவனத்தில் எடுக்க வேண்டிய காட்சிக்காக இயக்குனர் சங்கர் ஆயிரம் ஒட்டகங்கள் கேட்டிருந்தார். அதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. ஒட்டகங்களுக்கு ஆகாரத்துடன் தண்ணீர் ஏற்பாடு செய்வதுதான் பெரும் பாடாக இருந்தது. ஒரு நாளைக்கு நான்கு லாரி தண்ணீர் வரவழைத்தும் போதுமானதாக இல்லை. எப்படியோ இந்த பிரச்சனையை சமாளித்து படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் தண்ணீர் இருப்பு மிகவும் குறைவாக இருந்தது. தண்ணீர் லாரிகள் ஏதோ காரணத்துக்காக அன்று கிடைக்காமல் போனது. கடுமையான வெயில், ஒட்டகங்களும் ஓட்டிகளும் தாகத்தால் தவித்துக் கொண்டிருக்க நிலைமையை உணர்ந்து எம் ஜி ஆர் எக்காரணத்தை கொண்டும் ஒட்டகங்களுக்கும் ஓட்டிகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று நினைத்து மாற்று திட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார். அதன்படி நான்கு லாரிகள் வந்தது. லாரியில் வந்தது தண்ணீர் அல்ல, அப்பொழுது பிரபலமாக இருந்த ஒரு கோலா குளிர்பானம். அன்று தண்ணீருக்கு பதில் ஒட்டகங்கள் உட்பட எல்லோரும் கோலா பானம் அருந்தினார்கள். ஒட்டகங்களும் மற்றவர்களும் பாதிக்கப்படவில்லை. சூட்டிங்கும் நடந்தது. நினைத்ததை முடிப்பவன்.